குருமார்களின் இணையடி சரணம். வீர பரமாத்மா என்ற மதுரை வீரனின் கதையைப் பற்றி சற்றே சிந்தித்து மகிழ்வோம். காசி மாநகர மன்னன் துளசி ராஜன், செண்பகவல்லி தம்பதியினர் தவமிருந்து பெற்ற குழந்தை மதுரை வீரன். ஜாதக கணிதப்படி இக்குழந்தையால் நாட்டுக்கு கேடு, ஆகையால் காட்டில் விட்டு விடுமாறு ஜோதிடர் உரைக்க சிறிதும் மனமின்றி அச்செயலை நிறைவேற்றினார் மன்னர். காட்டில் அவ்வழியில் சென்று கொண்டிருந்த சின்னாள் செல்வி தம்பதியினர் கண்களில் அக்குழந்தை பட, தனக்கு குழந்தை இல்லாததால் அக்குழந்தையை எடுத்து வளர்க்க முடிவு செய்தனர். குழந்தையின் தேகப் பொலிவும் அழகான கண்களும் பரந்து அகன்ற மார்பும் கண்டு வீரன் என்ற பொருத்தமான பெயரைச் சூட்டி மகிழ்ச்சியாய் வளர்த்து வந்தனர். இது அரசனின் குழந்தை என்ற செய்தி இத்தம்பதியினருக்கு தெரியவர, அரசரால் இக்குழந்தைக்கு துன்பம் ஏற்படுமோ என அஞ்சி பாதுகாப்பு கருதி நாட்டை விட்டு கிளம்பி பொம்மன்னன் சீமை என்ற ஊரில் தஞ்சம் புகுந்து வாழ்ந்து வந்தனர். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக நாட்கள் கடக்க பல கலைகளையும் திறம்பட கற்று வீரனும் இளமை பருவம் எய்தினார். அவ்வூர் மன்னன் மகள் பொம்மி வயதுக்கு வர அவர்கள் குல வழக்கப்படி காட்டுப்பகுதியில் குடிசை அமைத்து சின்னாளை அதற்கு காவல் புரிய மன்னர் உத்தரவிட்டார். ஒரு நாள் சின்னாள் கடும் குளிர் காய்ச்சலில் பாதிக்கப்பட வீரனை காவல் காக்க அவர் அனுப்பி வைத்தார். அன்று இரவு இடி மின்னலுடன் கடுமையாக மழை பொழிய பொம்மியிடம் சற்றே ஒதுங்க அனுமதி கேட்டார் வீரன். வீரனின் காந்த கண்களையும் வீர தோற்றத்தையும் கண்ட பொம்மி ஒரு நிமிடம் நிலை தடுமாறினாள். அங்கே உள்ளங்கள் பரிமாறி காதல் மலர்ந்தது. அரசன் இதை ஒப்புக்கொள்ள மாட்டார் என புரிந்த நிலையில் இருவரும் ஒரு நாள் இரவில் தப்பிச் சென்று திருச்சி அருகில் ஆமூரில் தங்கினர். இச்செய்தியை கேட்ட மன்னர் தனது படைகளை அனுப்பி வீரனை கொன்று தனது மகளை மீட்டு வர ஆணை பிறப்பித்தார். படைகளும் சேனைகளும் ஆமூரை நெருங்க வீரன் தனி ஒருவனாக போரிட்டு படைகளை துவசம் செய்தார். இச்செய்தியை கேள்விப்பட்ட திருச்சி மன்னர் விஜயரங்க சொக்கலிங்கம் வீரனின் வீரச் செயலை புகழ்ந்து படைத்தளபதியாக சேர்த்து கொண்டார். ஒரு நாள் மதுரை மன்னர் திருமலை நாயக்கரிடம் இருந்து ஒரு ஓலை வந்தது. அதில் மதுரை மாநகரம் கள்வர்களால் கலவரமுற்று இருப்பதாகவும் தனது சேனை படையை அனுப்பி உதவுமாறும் வேண்டியிருந்தார்.
திருச்சி மன்னர் வீரனை தேர்ந்தெடுத்து தனது படைப்பலத்துடன் மதுரைக்கு அனுப்பி வைத்தார். வீரன் தனது சாதுரிய புத்தியாலும் திறமையாலும் கள்வர்களை விரட்டியடித்து மதுரையை மீட்டெடுத்தார். இதனால் திருமலை நாயக்கர் உள்ளம் மகிழ்ந்து மதுரை வீரன் என பட்டம் சூட்டி மகிழ்ந்தார். மேலும் மதுரை வீரனை மகிழ்விக்க வெள்ளையம்மாள் தலைமையில் ஓர் நாட்டியாஞ்சலி ஒன்று ஏற்பாடு செய்தார். வெள்ளையம்மாளின் நாட்டியத்திலும் அழகிலும் வீரன் தன்னை இழந்தார். இது விதியின் விளையாட்டு. மனதில் காதல் பொங்க ஒரு நாள் இரவில் வெள்ளையம்மாளை சந்திக்க இருட்டில் அவர் வீட்டில் நுழைய அந்த சத்தத்தில் பயத்தில் வெகுண்டெழுந்த வெள்ளையம்மாள் கதற காவலர்கள் ஓடிவர பிடிபட்டார் வீரன். அரசனுக்கு இச்செய்தி தெரியவர அவர் விசாரணை எதுவுமின்றி வீரனை மாறுகால் மாறுகை வாங்க உத்தரவிட்டார். ஆனால் வீரன் நினைத்தால் தான் தான் மதுரை வீரன் என தன்னை வெளிப்படுத்தி புற உலகில் வாழ்வாங்கு வாழ முடியும். ஆனால் வீரன் புற உலகை வெறுத்து நிர்வாண நிலையை அடைய முடிவெடுத்து விட்டார். அதற்கு உடல்தானே பெரிய எதிரி, அதை கட்டுப்படுத்தாமல் எதையும் சாதிக்க முடியாது என மௌனம் சாதிக்கலானார். இது அன்னை மீனாட்சியின் திருவிளையாடல். கர்ம யோகி மதுரை வீரனை யோகத்தின் படியில் ஏற்றி ஞான பலத்தை ஊட்டவும், அகம் பிரம்மாஸ்மி நிலையில் வாடும் வீரனை அகிலத்திற்கு காட்டவும் அன்னை மீனாட்சி முடிவு செய்து இத்திருவிளையாடலை அரங்கேற்றினார். குளிர்ந்த நீரை உருவாக்குகின்ற ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் அணுக்கள் தானே பற்றி எரிகின்ற ஜுவாலையையும் உண்டாக்குகிறது. வீரன் இப்பொழுது பரமாத்மா நிலையை அடைய முடிவு செய்துவிட்டார். காதல் மன்னன், கர்ம யோகி, போர் வீரன், சக்தி பக்தி நிலையில் இருந்த வீரன், இல்லறத்தில் இருந்தே ஆன்மீகத்தின் கரையை அடைந்த எங்கள் குரு இனி தன்னகத்தே ஆட்கொள்வதில் தாமதிக்க கூடாதென ஜெகன் மாதா அன்னை மீனாட்சி முடிவெடுத்து விட்டார். வீரனை பரமாத்மா நிலையில் ஏற்றி அழகு பார்க்க அவர் நடத்திய நாடகமும் திருவிளையாடலும் தான் இது. அரச குமரனாய் பிறந்தும் அந்நிலை துறந்தார். எல்லா நிலையையும் அனுபவித்து கடந்து இறை நிலையை அடைய வீரனும் முடிவெடுத்து விட்டார். மேலும் மதுரை மீனாட்சி அன்னை தன் மகனை தன் அருகே தன் கண்ணில் படும்படி தனது கோவிலின் கிழக்கு கோபுர வாசலில் வீர பரமாத்மா கோவில் கொள்ளும்படி செய்து மக்களை வழிபடச் சொன்னார். ஒரு தாய் தன் குழந்தைக்கு அமுதூட்டிய பின்னே தான் உண்பாள். ஆம், மதுரை மீனாட்சியும் முதலில் வீரனுக்கு ஆராதனை முடிந்த பின்பே தாம் ஏற்றுக்கொள்வதாகவும் உத்தரவிட்டார்.
அப்பேற்பட்ட அந்த மதுரை வீரனின் கோவில் மதுரையில் மட்டும்தான் உள்ளதா? மதுரை மக்கள் மட்டும்தான் அவர் கருணையை பெற முடியுமா? இல்லை. சென்னையில் செங்கல்பட்டு சாலையில் சிங்கப்பெருமாள் கோவிலிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அனுமந்தபுரம் என்ற ஊரில் தன்னை மக்கள் தரிசனத்திற்கு எங்கள் குரு பத்மநாத ஐயா மூலம் வெளிப்படுத்தி உள்ளார். இங்கே ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பொங்கலிட்டு காது குத்தி மொட்டை போட்டு தனது வேண்டுதலை நிறைவேற்றிய வீரனுக்கு மக்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்றனர். இல்லறத்தாருக்காகவே பொம்மி வெள்ளையம்மாளுடன் மூலஸ்தானத்தில் வீரன் காட்சியளிக்கிறார். இங்கே திருமணம், வளைகாப்பு போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி அவரின் பரிபூரண ஆசையுடன் வாழ்க்கையை துவங்குகின்றனர் மக்கள். தன் அன்னையை விட்டு பிரிவாரா? தன் எதிரிலே பவானி அம்மனை கண்கொட்டாமல் பார்த்தபடி தரிசனம் தருகிறார். மேலும் இந்த பவானி அம்மன் அற்புத சக்தி நிறைந்த எந்திர தகடுகளின் மேல் பிரதிஷ்டை பண்ணியிருப்பது பெரும் விசேஷமாகும். வேண்டும் வரத்தை அள்ளி அள்ளி தருகிறார். பெண்கள் இவரை தரிசிக்க குடும்பத்துடன் வெகு தொலைவில் இருந்து வருகின்றனர். இதுவே இங்கு பெரிய விசேஷமாகும். இவரின் எங்கள் பவானி அம்மனின் வலப்பக்கம் வராகி அம்மனும் இடப்பக்கம் மாதங்கி அம்மனும் வீற்றிருக்க பஞ்சமி, பௌர்ணமி, அமாவாசை போன்ற நாட்களில் விசேஷ பூஜை நடைபெறுகிறது. அவ்வூர் மக்களின் நலம் வேண்டியும் உலகம் சுபிட்சம் வேண்டியும் விசேஷமான ஹோமங்களும் நடைபெற்று வருகின்றன. மேலும் அஷ்டமி நாளில் பைரவருக்கும், கிருத்திகை சஷ்டி நாளில் சென்னிமலை சுப்பிரமணியருக்கும், பிரதோஷ நாட்களில் சிவனுக்கும் சிறப்பு வழிபாடுகள் பூஜைகள் நடைபெறுகின்றன. இங்கு மேலும் ஒரு தனி சிறப்பு என்னவென்றால் விஸ்வரூப தரிசனத்தில் பதினெட்டு படி கருப்பண்ணசாமியும் மதுரை வீரனும் யோகக்காரர்களுக்கும் ஞானர்களுக்கும் காட்சியளிக்கிறார். இக்கோவிலின் எதிரே ஓர் பழமை வாய்ந்த மரம் உள்ளது. இதில் பல சித்த பெருமக்கள் குடிக்கொண்டுள்ளதாகவும் விசேஷ நாட்களில் இக்கோவிலை வலம் வருவதாகவும் இதனால் இங்கு வரும் மக்களின் நோய், துன்பம், பில்லி, சூனியம் இவைகள் முற்றிலும் துடைத்தெறியப்படுவதாகவும் ஐதீகம் உள்ளது. சித்ரா பௌர்ணமி அன்று இங்கு நடக்கும் திருவிழா அதிக விசேஷமாகும். பாலபிஷேகம் மதுரை வீரனுக்கும் பதினெட்டு படி கருப்பண்ணசாமிக்கும் நடைபெறும். இதை காண கண் கோடி வேண்டும். வானிலிருந்து பால் மழை பொழிவது போல் இருக்கும். ஆனந்த கண்ணீர் ஊற்றெடுக்கும். நம்மை அப்படியே தூக்குவது போல் இருக்கும். மூலாதாரத்திலிருந்து சகஸ்ர சக்கரத்திற்கு மதுரை வீரனை எங்கள் குருவை பல்லக்கில் வைத்து நடனமாடுவார்கள் அன்று. வர்ணிக்க இயலாது இவ்வழகை. தில்லை அம்பல நடராஜரே ஆடுவது போல் இருக்கும். வந்துதான் பாருங்கள், அனுபவித்து செல்லுங்கள், அந்த ஆனந்தத்தை அள்ளி அள்ளி பருகுங்கள். அங்கே வீரன் தான் கிருஷ்ணர், நாமெல்லாம் கோபியர். எதை நான் சொல்வேன் எழில் வீரா, என் மன திருச்சபையில் எவரும் காணாதுனை மறைப்பேன். ஒவ்வொரு பெண்களும் தனக்குள் வைத்துக் கொள்வர் மதுரை வீரனை. தன்னருள் பொழியும் நாயகனே, மீனாட்சி அன்னையிடமிருந்தே அமிர்தத்தை ஊட்ட பெற்றவரே, பூனை பிடிப்போல் என்னை பிடித்துக்கொள், எடுக்கும் ஜென்மங்கள் அனைத்தும் உன் திருவடிக்கே. அந்த மீனாட்சி மைந்தன் குரு இறைநிலை அடைந்த பின் தான் கடைந்தேற்ற அவர் தேர்ந்தெடுத்த ஞானப்பழம் சத்குரு ஸ்ரீ சைதை ராமலிங்கனார் ஐயா. நற்கர்ம வினையின் பயனாய் அவரிடம் வந்த ஞானப்பழங்கள் சத்குரு ஸ்ரீ பத்மநாத ஐயா மற்றும் சத்குரு ஸ்ரீ சேஷையா அவர்கள். இப்பேற்பட்ட இந்த குரு பரம்பரையில் அடியேன் ஒருவன் என்பதே யான் பெற்ற பிறவி பயன். இந்த குருமார்களின் இணையடி வணங்கி என் உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம். வாழ்க வளமுடன்.
U S G channel subscribe மற்றும் காமெண்ட் செய்யவும். Unity is uniformity. Thanking for everything.